Hare Krishna. Namo Vishnu Pataya Krishna Preshtaya Bhutale Srimate Bhakti Vikasa Swami Niti Namine. Krishnamirtham, ஸ்ரீமத் பாகவத புராணம் பத்தாவது ஸ்கந்தம், அருமையான லீலைகள் இதெல்லாம் பார்த்து கொண்டு வரோம். நம்ம பார்த்தது எட்டாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். Krishna வளர்ந்து கொண்டிருக்கார். அவருக்கு பண்ண வேண்டிய சம்ஸ்காரங்கள் பண்ணப்பட்டாச்சு. கர்கமுனி வந்தார், அவருக்கு பண்ண வேண்டிய சம்ஸ்காரங்களை பண்ணிவிட்டு சென்றார். Krishna உம் பலராமரும் அற்புதமான லீலைகளை புரிந்து கொண்டிருக்கின்றனர் அங்கே இருக்கக்கூடிய எல்லா விதமான கோபியர்களுடன். அவர்கள் வளர வளர என்ன நடக்கிறது அப்படின்னா எல்லாருக்கும் ஆனந்தம் தான். Krishna உம் பலராமல் வளரார்கள் அப்படின்னா அவருடைய வளர்ச்சியை பார்த்து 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 பார்த்தே அங்கே இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லாரும் ஆனந்தத்தில் இருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை இங்கே சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப தெளிவாக சொல்றார். அவர் Krishna உம் பலராமரும் நடக்க ஏற்பட் நடக்கிறதுக்கு முற்பட்ட போது எப்படி நடப்பாங்களா, கன்றுகளுடைய வாலை பிடித்து வாலை பிடித்து இழுத்து தான் மேலே ஏறி நடந்து கொண்டிருப்பார்களாம். அவ்வளவு என்ன பண்ணுவாங்களா, வா கண்ணுக்குட்டியுடைய வாலை பிடித்து இழுப்பது, கண்ணுக்குட்டி மேலே அமர்ந்து போவது. ஏன்னா அவர் சின்ன பசங்கள், பெரிய மாடு மேலே ஏற முடியாது. ஸோ கண்ணுக்குட்டியுடன் விளையாடு கொண்டே இருப்பார்கள் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்கிறோம் அங்கே. அப்போ இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் யசோதா மைக்கும் சரி, அனைத்து கோபியர்களுக்கும் சரி, ஒரே ஆனந்தம். ஆனந்தத்தினுடைய மிகப்பெரிய உச்சம் அது. நம்ம பார்க்கிறோம், நம்ம வாழ்க்கையிலே தான் நடக்கும். நம்மளுடைய குழந்தைகள் வந்து வளரப்போறார்கள்னு பார்த்த உடனே தாய்க்கோ தந்தைக்கோ அவ்வளவு பெருமிதம். நம்மளுடைய குழந்தை, சின்னதாக இருந்த குழந்தை அப்படியே தவழ்ந்து கொண்டிருந்தது. தவழ்ந்திருந்த குழந்தை இப்பொழுது நடக்க ஆரம்பிச்சாச்சு. நடந்ததுக்கப்புறம் சில வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கும். அதில் ஒரு ஆனந்தம் இல்லையா? அதுதானே கிரஸ்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆனந்தமே. அப்போ அந்த ஆனந்தத்தை பரிபூர்ணமான Krishna இடம் அவர்கள் எதிர்பார்த்து அதை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். பௌதிகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் Krishna உக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பௌதிகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து எல்லாம் வந்து பந்தப்பட்ட ஆத்மாக்கள். இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு என்ன அப்படின்னா, அவர்கள் வந்து கர்ம வினையை சரி செய்வதற்காக தான் வந்திருக்காங்க. இங்கே கர்ம வினை, நம்ம செஞ்ச கர்ம வினைக்காக நமக்கு சில பிறப்பு கிடைக்கிறது. நாம பண்ணிய கர்ம வினையின் காரணமாகத்தான் இந்த பிறவியில் இந்த பிறப்பு, இந்த குடும்பத்தில் பிறப்பு. ஏன் நம்ம இங்கே தமிழ்நாட்டில் பிறக்கணும்? ஏன் இந்தியாவில் பிறக்கணும்? ஏன் இப்போ பிறக்கணும்? ஏன் நம்ம சோமாலியாவில் பிறந்திருக்கலாமே? ஏன் பாகிஸ்தானில் பிறந்திருக்கலாமே? அப்போ நம்மளுடைய பிறப்புகள் எப்படி இருக்குன்னா, கர்ம வினையினுடைய பந்தம், கர்ம வினையினால் வந்து நிர்பந்தப்படுத்தப்பட்ட பிறப்பு நமக்கெல்லாம். கர்மனா தெய்வ நெத்திரேனா ஜந்துர் தேகோ உபஜாயத்தே அப்படின்னு சாஸ்திரம் சொல்கின்றது. கர்மனா தெய்வ நெத்திரேனா, தெய்வத்தினுடைய நேத்திரம், தெய்வத்தினுடைய பார்வையின் கீழ் நமக்கு இந்த பிறப்பு கிடைச்சிருக்கு. ஜந்துர் தேகோ உபஜாயத்தே, ஜந்துன்னா இந்த உடம்பு, தேகம் கிடைச்சிருக்கு நமக்கு, தேகோ உபஜாயத்தே கொடுக்கப்பட்டிருக்கு.
அப்ப இந்த பிறவி நமக்கெல்லாம் அப்படி. ஆனால் Krishna உடைய பிறவி என்ன? திவ்யமான பிறப்பு. ஜென்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோ வேதி தத்வதா. ஜென்ம கர்மச்சமே திவ்யம், திவ்யமான பிறப்பு. அதுல வந்து நம்மளை போல வந்து ஒரு தாயினுடைய கருவுக்குள்ள போய் பத்து மாதம் அழுது பிறண்டு அந்த இருக்கக்கூடிய கிருமிகளால் கடிக்கப்பட்டு உதைத்து அப்படிலாம் பிறக்கல அவர். நாம் அப்படித்தான் பிறக்கிறோம். தாயினுடைய கருவில் பத்து மாதம் இருந்து கஷ்டப்பட்டு ரொம்ப கடினமான பிறப்பு. நிறைய பேருக்கு தெரியாது. நம்மளாம் குழந்தைகள் வந்தோடனே அவ்வளோ ஆனந்தப்படுறோம். அந்த குழந்தை வந்து ஏன் அலறுது அப்படின்ற சாஸ்திர விதியும் இருக்கு. முதல் கண்டம் பாகவதத்தில் வருது. என்ன அப்படின்னா, அந்த குழந்தை பகவானிடம் வந்து வேண்டி கேட்டி கொள்ளுமா, எப்படியாவது இந்த சிறைச்சாலையிலிருந்து என்னை வெளியில கொண்டு வந்துரு அப்படின்னு. பத்து மாதம் சிறைச்சாலை அது. யோசிச்சு பாருங்க, ஒரு அடி பை ஒரு அடியில நாம எல்லாரும் கை தலையை வந்து ரெண்டு கால்களுக்கு இடையில வைத்து இருந்திருக்கணும். பத்து மாதம் இருக்க முடியுமா? ஒரு ரூமுக்குள்ளேயே பத்து மாதம் நம்மளால் இருக்க முடியாது. ஒரு சின்ன கருவறைக்குள்ள பத்து மாதம் இரண்டு கால்களுக்கு நடுவுல தலையை வைத்து பத்து மாதம் இருக்கணும். எவ்வளவு கொடுமையான விஷயம் அது. அப்படி நாமெல்லாம் பிறக்கிறோம். ஆனால் பகவான் எப்படி பிறக்கிறார்? திவ்யமாக பிறக்கின்றார். நம்ம பார்த்தோம் முதலியே, நான்கு கைகளுடன் முதல்ல தோன்றாரங்க. அவங்க கே வேண்டி கேட்டுக்கொள்கிறார்கள், நாங்கள் உங்களை குழந்தையைப் போல பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்னு. நான்கு கைகளை எடுத்து நார்மல் குழந்தையை போல அழுது பிறண்டு வளர்ந்து கொண்டிருக்கின்றார் அவர். அஹோ பாக்யம் அஹோ பாக்யம் நந்தயோக விரஜோகிஷாம். அவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்காங்க நந்த கோபியர்கள் எல்லாருமே, கோபியர்கள் எல்லாருமே. அஹோ பாக்யம் அஹோ பாக்யம் நந்தகோப விரஜௌகஷாம். என் மித்திரம் பரமானந்தம், என் மித்திரம் பரமானந்தம். எல்லாம் உலகத்துக்கே பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த பரமானந்தன் அவரை என்ன பண்றான்னா பூர்ண பிரம்ம சனாதனம், அவனை வந்து குழந்தையாக பெற்று பாவித்து அவனை பார்த்து அவனுடைய வளர்ச்சியில் தானும் சந்தோஷப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்ன்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுதான் விஷயம். அப்ப பார்க்கிறோம், அவருடைய அதே வயசுல வளரக்கூடிய அனைத்து விதமான கோபியர்களும் வளர்ந்து கொண்டே வரார்கள். அவர்களுக்கு நண்பராக இருக்கின்றார்கள், அவருடன் சென்று விளையாடுகின்றார்கள். எங்க அதே மாட்டுக்குட்டையில எல்லா விதமான விஷயங்களும் அந்த ஒரே வயதில் வளரக்கூடிய பசங்கள் எல்லாருமே அற்புதமான விஷயங்களை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவங்க விளையாட்டுல பார்க்குறோம் இல்லையா, குழந்தைகளோட விளையாட்டு எப்போதும் இப்படித்தான் இருக்கும். இவர் என்ன பண்ணுவாரா, Krishna உம் பலராமரும் அப்பதான் வந்து கண்ணுக்குட்டியை போய் ஒரு கயிறால கட்டி விட்டுட்டு மாட்டை வந்து நம்ம வந்து பால் கறப்போம்னு சொல்லி அந்த ஏதாவது ஒரு கோபி வந்தாருன்னா இவங்க உடனே போய் அந்த கண்ணுக்குட்டியை கரட்டி விட்டுருவாங்களாம். அப்போ கண்ணுக்குட்டி ஓடி வந்து அந்த மாடுடைய பாலை எல்லாம் சாப்பிட்டு விடும். அந்த கோபியருக்கு பாவம் மன வருத்தம், வீட்டில் இன்னைக்கு பால் இல்லை. இதே கை கொட்டி சிரிப்பாங்களா Krishna உம் பலராமரும். இதே தான் நடந்து கொண்டிருக்கு, தினமும் நடக்கும். இந்த வீட்டில் இன்னைக்கு ஒரு நாள் இந்த வீட்டு மாடு, அந்த நாள் அந்த வீட்டு மாடு அப்படின்னு அந்த இருக்கக்கூடிய அனைத்து விதமான வீட்டிலும் அவர் மேலே வந்து ஒரு கோபத்தை ஏற்படுத்தி கொண்டே வரார் அவர் Krishna, Krishna உம் பலராமரும். அப்போ என்ன அப்படின்னா பாருங்களேன், அதான முக்கியம். Krishna தான் வந்து எல்லாவற்றுக்கும் அவர் தான் வந்து அனைத்துக்கும் உரியவர். அவருக்கு தெரியும் இந்த கண்ணுக்குட்டிக்கு இந்த பால் இன்னைக்கு போகணும்னு. நம்ம வீட்டில் இன்னைக்கு பால் வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம வீட்டுக்கு Krishna உடைய கருணையினால் பால் வருது. நாம் இன்னைக்கு அன்னம் எடுத்துக்கொள்றோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? பகவானினுடைய கருணை இல்லாமல் அன்னம் எடுத்துக்கொள்ள முடியாது.
இன்னைக்கு நம்ம வீட்டில் பால் வரணும் அப்படின்னா Krishna உடைய கருணையும் வேண்டும், Krishna உடைய அனுமதியும் வேண்டும். அனுமந்த்ராச்ச அப்படின்னு பார்க்குறோம் பகவத்கீதையில பதினைந்தாவது அத்தியாயத்தில். அனுமந்தாச்ச திருஷ்டியந்தாச்ச, அவர் தான் எல்லாத்தையும் பார்க்கிறார், எல்லாவற்றுக்கும் அனுமதி கொடுக்கிறார் அவர். அப்ப பீஷ்மர் சொல்றார் மகாபாரதத்துல என்ன சொல்றார் அப்படின்னா, இவர் துரு அவன் பேர் என்ன, துரிய, நம்மளுடைய ஐந்து பாண்டவர்களிடம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பீஷ்மர் இந்த நாட்டுல வந்து புல் வளர்றதுக்கான முக்கிய காரணமே என்ன, மழை பெய்யணும். மழை ஏன் பெய்யறது அப்படின்னா பசுக்களுக்கு புல் வளர வேண்டுமேன்ற ஒரே காரணத்தினால தான் மழை பெய்கின்றதாம். அப்ப ஒரு நாட்டில் மழை பெய்யலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கக்கூடிய பசுமாடுகள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்குன்னு அர்த்தம். பசுமாடுகளை வேதனையாக வைத்து கொடுத்தோம் அப்படின்னா மழை பெய்யாது. பசுமாடுகளை அடித்து கொண்டோம் அப்படின்னா மழை பெய்யாது. அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு, பீஷ்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பீஷ்ம பிதாமகர் இந்த நாட்டில் சுபிக்ஷம் வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும், பசுக்களை பேணி பாதுகாக்க வேண்டும். ஏன்னா பசுக்கள்ல தான் வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய. அப்ப இந்த விஷயத்தை வந்து பீஷ்மர் சொல்றார். அப்ப இந்த மாட்டுக்கு இன்னைக்கு யார் பா எந்த பால் குடிக்க வேண்டும் என்று முடிவு பண்றது யாரு? Krishna தான். ஆனாலும் என்ன பண்றார், ஒரு விளையாட்டுத்தனமான குழந்தை குழந்தைத்தனமான விஷயம் இல்லையா, அந்த குழந்தைத்தனமான விஷயத்தை ஈடுபட்டு கொண்டிருக்காருன்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்ப இது எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் விஷயத்துல ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை வந்து சில சில விஷயங்களை செய்து கொண்டே இருக்கார் அவர். சில சேட்டைகளை செய்து கொண்டே இருக்கார். என்ன பண்றார் அப்படின்னா, ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள போக வேண்டியது, அவரும் பலராமரும் போய் போய் அங்கே அங்கே வைத்திருக்கக்கூடிய அந்த தயிரையோ அல்லது வெண்ணெயவோ எடுத்து உடைத்து விட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு கொடுக்கறது. நான் பார்த்துட்டு விருந்தாவனத்துக்கு இன்றைக்கும் போனோம் அப்படின்னா குரங்குகள் எக்கச்சக்கம் இருக்கும். அதெல்லாம் Krishna உடைய நண்பர்கள், எல்லாம் வந்து ஆத்மாக்கள். அங்கே செய்த தவறின் காரணமாக குரங்குகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்ன்றதை பார்க்குறோம், சாஸ்திரம் சொல்லுகின்றது நமக்கு. அப்போ என்ன பண்ணுறார் அப்படின்னா, ஒரு நாள் என்னாச்சு, Krishna உம் பலராமரும் வந்து பிடிபட்டு விட்டனர். பிடிபட்டு விட்டனர் என்ன, ஒரு வீட்டில் போய் அந்த வெண்ணெய்களை திருடுவதற்காக உள்ளே போறார் அவர். உள்ளே போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவரை வந்து பிடிச்சிட்டாங்க அந்த வீட்டுக்காரங்க. யார் இந்த திருடர்கள்னு பார்த்து பிடிச்சி அவரை கட்டி போட்டு வச்சுட்டாங்க. அவங்க உடனே கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யசோதாமையை கூப்பிட்டு இந்த மாதிரி பாருங்க, உங்களுடைய பசங்க ரெண்டு பேருமே எங்களுடைய வீட்டுக்குள்ளே வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அந்த வெண்ணெய் பாத்திரங்களை உடைத்து அந்த வெண்ணெய்களை தானும் கொஞ்சம் எடுத்துக்கொண்டு அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்து குரங்குகளுக்கும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே யசோதாமையை அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இது நடந்ததா, உண்மை நடந்ததா அப்படின்னு. அதற்கு Krishna என்ன பதில் சொன்னார் தெரியுமா? அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னா, இது என்ன வெண்ணையா இது, இந்த வெண்ணெயை பாருங்க, இந்த குரங்கு கூட சாப்பிட மாட்டேங்குது, அவ்வளோ ரொம்ப வெண்ணையே சரியில்லை இங்கே இந்த வீட்டில் அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்றார் அவர். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பண்ணால் என்ன விஷயம், இந்த வெண்ணெய் சரியே இல்லை, அந்த வெண்ணெய் சரியில்லைனால தான் வந்து குரங்கு கூட சாப்பிட மாட்டேங்குது இந்த வெண்ணெயை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார் அவர். அதற்கப்புறம் இன்னொரு விஷயம் அவங்க கேட்குறாங்க, யசோதாமாய் கேட்குறாங்க, எப்படி இந்த பசங்களை கண்டுபிடிச்சிங்க, இருட்டு வீட்டுக்குள்ளே எப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்க, எப்படி இந்த வெண்ணெய் பாத்திரத்தை பார்க்க முடிந்தது உங்களால் அப்படின்ற விஷயத்தை யசோதாமாய் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, Krishna உம் பலராமரும் போட்டிருக்கிற ஆபரணம் இருக்கு இல்லையா, அந்த ஆபரணத்திலேருந்து வரக்கூடிய ஒளி தான் அவங்களை வந்து இருட்டுக்குள்ளே போக வைக்கின்றதான்.
யோசிச்சு பாருங்க, அந்த ஆபரணங்கள் எப்படி இருந்தது அந்த காலத்துல அப்படின்னு. ஆபரணங்கள்ல இருந்து வரக்கூடிய ஒளியில அவன் இருட்டுக்குள்ள பாதையில கூட நடக்க முடியும் அப்படின்ற விஷயத்தை இங்கே சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப விவரியாக சொல்றார். இன்னைக்கு பார்க்கிறோம், நம்மளுடைய பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும், ஆபரணங்கள் என்ன விளையாட்டு கொண்டிருக்கோம்? பிளாஸ்டிக் அணிஞ்சு கொண்டிருக்கோம். பிளாஸ்டிக் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆபரணமே. அவ்வளவு நம்மளாம் என்ன பண்றோம் அப்படின்னா, ஆடம்பரம் இல்லாமலே ஆடம்பரம் நினைத்து கொண்டிருக்கோம். நமக்குலாம் இன்னைக்கு ஆடம்பரமே இல்லை. அந்த காலத்துல எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த ஆபரணங்களை அணிந்தோம் என்றால் அதுவே நமக்கு டார்ச் லைட் மாதிரி வெளிச்சமாக இருந்ததாம். அப்போ அவ்வளவு மின்னல் இருந்தது. அந்த வைடூரியங்கள், அந்த ரத்தினங்கள், அந்த தங்கமாக இருக்கட்டும், எல்லாமே அவ்வளவு அற்புதமாக இருந்தது அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் சொல்லி அவன் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்களுடைய கண்ணனை நீங்கள் வந்து கண்டித்து வைக்கவில்லை என்றால் நாங்கெல்லாம் அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தப்படுத்தப்படுவோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. யசோதா மைக்கு வந்து அவன் பண்ண விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மன வருத்தமாக இருந்தாலும் உள்ளூர அவ்வளவு பேரான்மம் இருந்ததான் அவருக்கு. அவ்வளவு பேரானந்தம். என்ன ஆனந்தம்? நம்மளது Krishna உம் பலராமரும் எவ்வளவு எவ்வளவு அற்புதமாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளவு அற்புதமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற விஷயத்தை அவர் பார்த்து கொண்டிருக்காராம். அவருக்கு முள் உள்ளேயே வந்து அவ்வளவு ஆனந்தம் ஏற்பட்டது அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறார் அவர். அப்போ இது எல்லாம் பார்க்கும்போது நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவர் உடனே என்ன யசோதாமாயி புரிஞ்சுக்கிறாரா, அந்த நாராயணரே, அவர் அடுத்து பண்ணக்கூடிய வேண்டுதல் என்ன, அந்த நாராயணரே இந்த Krishna ஐயும் பலராமரையும் காப்பாற்ற வேண்டும். அவருக்கு அதே வந்து மாயசக்தியினுடைய காரணமாக யசோதாமாய்க்கே தெரியல, அந்த நாராயணரே அந்த Krishna ரே தான் தன்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கார் அப்படின்ற விஷயம் அவருக்கு பாவம் புரியல. அப்ப என்ன பார்க்கிறோம், அவ்வளவு விதமான என்ன தவம் செய்தா யசோதா அப்படின்னு நம்ம பாடுவோம். என்ன தவம் செய்தாள் யசோதா, அவ்வளவு பெரிய தவம். பரமானந்தமான நாராயணரே, பரமானந்தமான Krishna ரே தன்னுடைய வீட்டில் வந்து தன்னுடைய குழந்தையாக பாவித்து விளையாட்டு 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 செய்து இரண்டு ஒவ்வொரு நாளும் அந்த பேரானந்தத்தின் வெளிப்பாடை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார் Krishna யசோதாமாய்க்கும் நந்தகுமாரருக்கும். அப்ப அவ்வளவுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை யோசிச்சு பார்க்கறாங்க. அடுத்து அவ என்ன அப்படின்னா, மற்றவங்க யோசிச்சு பார்க்கறாங்க. அதை அன்னைக்கு சொன்னார் இல்லையா, கர்கமுனி சொல்லிட்டு போனதுதான். என்ன பார்த்தோம், பாவம் தேவகியினாலும் நந்த யசோதா வசுதேவராலையும் இந்த மாதிரி அனுபவிக்க முடியலையே, அவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கலையே. இந்த பாக்கியம் இன்னைக்கு யாரு கிடைச்சிருக்கு, நம்ம நந்தகோபருக்கும் யசோ யசோதா மைக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, அவர் வந்து ஆனந்த சின்மய ரசத் பிரதிபாவிதாபகி. பிரம்ம சமயத்தில் பிரம்மர் சொல்றார் என்ன அப்படின்னா, நாம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அர்ஜ விக்கிரகரும் Krishna உக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. வீட்டில் அர்ச்ச விக்கிரகம் வச்சிருக்கோம், வழிபடுறோம். அதில் என்ன பண்ணுறோம், Krishna ஐ பாவித்து வழிபட்டு கொண்டிருக்கோம். அதற்கு அபிஷேகம் செய்கிறோம், நைவேத்தியம் செய்கிறோம். தினமும் அந்த Krishna அந்த குழந்தை எப்படி வந்து பட்டினியாக இருக்கக்கூடாதுன்ற விஷயத்தை பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கோம். அப்போ அதே தான் யசோதா மையும் செய்தாலாம் விருந்தாவனத்தில். அந்த குழந்தை பட்டினியாக இருக்கக்கூடாது, அந்த குழந்தைக்கு எந்த விதமான நிலைகள் வரக்கூடாது, அந்த குழந்தைக்கு ஏதாவது சளி பிடிச்சிடக்கூடாது, அந்த குழந்தைக்கு காய்ச்சல் வந்துடக்கூடாது, அந்த குழந்தை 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 குழந்தைன்னு தன்னுடைய நினைப்பு எல்லாமே அப்படிதான் இருந்தது. ஆனந்த சின்மய ரசித் பிரதிபாவிதாபிகி.
ஆனந்த சின்மய, அவ ஆனந்தம் இருந்தாலும் எப்பொழுதும் சிந்தனை Krishna ரே, எப்பொழுதும் சிந்தனை அதான் இருந்தது. அப்ப கோலோக ஏவ நிவசத்தி அகிலாத்ம பூத்தோ, கோலோகத்தில் இருக்கும் Krishna தான் நம்ம வீட்டிலையும் அர்ச்ச விக்கிரகா இருக்கார். கோலோக ஏவ நிவசத்திய அகிலாத்ம பூத்தோ, எல்லா அகிலாத்ம பூத்தோ, அவர் தான் ஆத்மாவாக எல்லா இடத்திலும் இருக்கின்றார். கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமின்னு பிரம்மதேவர் வணங்குகின்றார். அதே Krishna ரை நாமும் என்ன பண்ணணும், எப்படி யசோதாமையை பார்த்து கொண்டாலோ அதே போல நம் வீட்டிலும் பார்த்து கொள்ள வேண்டும். நமக்கு அப்பதான் என்ன வரும் அப்படின்னா Krishna பக்தி வரும், Krishna உணர்வு வரும். அதன் மூலியமாக நாமும் யசோதாமையை போல Krishna னுடைய வாசஸ்தலத்துக்கு போவதற்கு தயாராக முடியும். ஹரே Krishna.